வணக்கம், welcomes to Ulaga thamizha. தினம் ஒரு fireless cooking ரெசிபியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெரைட்டி ரைஸு. 3 வெரைட்டி ரைஸ் பார்க்க போகிறோங்க. எலுமிச்சம்பழ சாதம், கேரட் சாதம், தயிர் சாதம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். fireless cookingல சாதம் வெரைட்டி சாதம் செய்கிறதுக்காக நான் இப்போ 1.5 கப்பு அவல் எடுத்துருக்கேங்க. இதில் நம்ம 3 வெரைட்டி ரைஸ் செய்ய போகிறோம். 1.5 கப் அவலையும் பவுலில் போட்டுக்கலாம். அவலில் எப்போவுமே பொதுவாக தூசி எல்லாம் இருக்கும். அதுக்காக இதை நல்லா அலசிட்டோம்னா இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து கெட்டி அவல்னால் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற விடணும். இது இலை அவல் தான். நீங்கள் நல்லா அலசும் போதே இது வந்து ஊறிடும். நல்லா மண் போக அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு சாதமாக செஞ்சிடலாம். இதுலேருந்து கொஞ்சம் நல்லா தண்ணி இல்லாமல் ஒட்டை எடுத்துகிட்டு இதை நம்ம 3ஆக பிரிச்சுக்க போகிறோம். இப்போ இதில் துருவின கேரட், இது வந்து ஒரு ஆஃப் கேரட் தாங்க இருக்கும். ஒரு பெரிய கேரட்டில் பாதி கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் வந்து எவ்வளோ போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது கேரட் சாதம் கொஞ்சம் போட்டால் போதும். தேங்காய் 1/2 டீஸ்பூன் காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இதில் கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு 2 சொட்டு லைம் ஜூஸ். இதுக்கு தேவையான உப்பு. இது எல்லாத்தையும் கலந்துட்டால் நமக்கு சுவையான கேரட் சாதம் ரெடி ஆகிடும். எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். கேரட்டும் தேங்காவும் துருவி வச்சுக்கிட்டால் நம்ம கேரட் சாதம் ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு, சாப்பிட்றதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. நமக்கு 5 மினிட்ஸில் ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயம் சுவையான கேரட் சாதம் ரெடி. இப்போ லெமன் சாதம் செஞ்சிடலாங்க. இதுக்கு கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள். இதுக்கு நான் பாதி லெமன் எடுத்துருக்கேன். பாதி லெமனை புழிஞ்சிடலாம். அதில் அப்படியே கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் தேங்காய் சேர்க்குறேன். ஏன்னா தேங்காய் சேர்க்கும்போது தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபயர்லெஸ் குக்கிங்னாலே அது வந்து தேங்காய் சேர்த்தா தான் அது டேஸ்ட்டு. இஞ்சி பொடியாக நறுக்கிய இஞ்சி, பெரிய பச்சை மிளகாவில் பாதி பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இப்போ இதுக்கு முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நமக்கு சுவையான ஆரோக்கியமான எலுமிச்சம்பழ சாதம் ரெடி. இப்போ தயிர் சாதம் செஞ்சிடலாங்க. பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம். இதை வந்து கையில் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு. இப்போ இதுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்துடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, டேஸ்ட்டுக்காக திராட்சைப்பழம். இதில் நீங்கள் வேறு எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் போடுறதா இருந்தால் கூட போடலாம். கருப்பு திராட்சை, அப்புறம் பச்சை திராட்சை இதெல்லாம் கூட சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெறும் ப்ளைனாக திராட்சை பழம் மட்டும்தான், உலர்ந்த திராட்சை மட்டும் போட்டிருக்கேன். இவ்வளோ தான் நமக்கு தயிர் சாதம். எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதுவும் சூப்பரான தயிர் சாதம். இப்போ நமக்கு ஃபயர்லெஸ் குக்கிங்கில் தயிர் சாதம் ரெடி. ஃபயர்லெஸ் குக்கிங்கில் இன்றைக்கி 3 சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. லெமன் சாதம், கேரட் சாதம், தயிர் சாதம் மூணுமே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.